அது கொஞ்சோண்டு தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன் கொஞ்சமாக. இதில் வந்து பூண்டு உரித்து கொஞ்சம் ஒரு 4 பல்லு பூண்டு, சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். இதெல்லாம் அரைக்கிறதுக்கு. இந்த ஜீரகம் சும்மா ரசம் வைக்கிறோமா அந்த அளவு ஜீரகம், பெருஞ்சீரகம் கொஞ்சோண்டு, கொஞ்சமாக ஒரு 4 இது ரசம் வைக்கிற அளவு தான் மிளகு. இந்த பட்டை கிராம்புலாம் கொஞ்சோண்டு, 2 பட்டை 2 கிராம்பு, ஒரு சும்மா ஒரு துண்டு பட்டை வச்சா போதும். இதுதான் இப்போ இதெல்லாம் அரைக்கணும். அரைச்சிட்டு நான் செய்யும் போது காமிக்கிறேன். இதுக்கு அரிஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரு 1 2 பல்லாரி இருக்கும், சின்ன பல்லாரியாக அரிஞ்சிருக்கேன். தக்காளி ஒரு பெரிய தக்காளியில் 2, பச்சை மிளகா 3, கருவேப்பிலை, கொத்தமல்லி இதான் எடுத்து வச்சுருக்கேன். இதை வதக்கிறதுக்கு நான் வதக்கிட்டு காமிக்கிறேன். பட்டை கிராம்பு சோம்பு போட்டிருக்கேன். பொரிஞ்சோன்னே இந்த வெங்காயத்தை போட்டுக்கிறேன். அரைஞ்சி வச்சோம்னா அந்த வெங்காயத்தை போட்டுக்கிறேன். நல்லா வதக்கிக்குவோம். வதக்கிக்கிறேன். என்ன 4 நாளாக தொடர்ந்து விரதமாக இருக்குது, என்ன குழம்பு என்ன குழம்புன்னு கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கிறேன். வதக்கிக்க கஷ்டமாக இருக்காது தான். இன்றைக்கி தக்காளி சூப்பு வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சம் காய் எல்லாமே சேர்ந்த காயாக கொஞ்சம் கொஞ்சமாக கிடந்துச்சு. எல்லாத்தையும் போட்டு ஒரு கூட்டு மாதிரி வைக்கலான்னு இருக்கேன். கூட்டு வைக்கும் போது காமிக்கிறேன். இப்போ இதை போட்டுக்குவோம். தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையுமே போட்டுக்கிறேன். தக்காளியை வேக வச்சு தோலை உரிச்சிட்டு நம்ம நசுக்கி அரைச்சி போடலாம் மிக்சி ஜாரில் கூட. நான் அரைச்சி தான் போடுவேன். எப்படி போடணுமோ உங்களுக்கு எப்படியே பார்த்துங்க. அதை அரைச்சி போடணுமா கூழ் மாதிரி எனக்கு ஒரு மாதிரி யாரும் பிடிக்கல. அதை இப்படி போட்டுருவேன் நான். ஒரு நாளைக்கு ஒன்று குழம்பு கண்டுபிடிக்கிறது தான் பெரிய இதாக இருக்குது. இப்போ என்ன பண்ணுறது, வெயில் நேரமாக இருந்துச்சுனாக்கா கொஞ்சம் காரசாரமாக திங்க மாட்டேறாங்க, சாப்பிட பிடிக்க மாட்டேங்குது. தக்காளி சூப்பாக வச்சுருவோம். ஒன்றும் காய்கறியும் ஒன்றுமே வாங்கிட்டு வரல போய் என்ன செய்யறது, அது வாங்க மாட்டோம். இந்த பாருங்க, எல்லா காயுமா சேர்த்து கொஞ்சம் கொஞ்சம் இருந்துச்சு. எல்லா காயும் அவரைக்காய் பாருங்க, காலிஃப்ளவரு, ஒரு பாதி அளவு சவுச்சவு எல்லாம் அரிஞ்சு வச்சுருக்கேன். போட்டு ஒரு கூட்டு மாரி இந்த காயை வேஸ்ட் ஆக்காமல் இன்னைக்கு பொழுது போட்டுருவோம்.
கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் போட்டுக்கிறேன். அந்த ஒரு அளவு மஞ்சள் தூள் போட்டுக்கிறேன். கொஞ்சோண்டு மட்டன் மசாலா தூள் போட்டுக்கிறேன் கொஞ்சமாக. போட்டு நம்ம தண்ணி ஊற்றிக்குவோம். எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றிக்குவோம். தண்ணி ஊற்றி நல்லா ஒரு கொதி வரட்டும். வந்தோடனே அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள், தேங்காய் நான் எடுத்து வச்சேன்னா அந்த பொருளெல்லாம் அரைச்சி வச்சுருக்கேன். நல்லா அது ஒரு கொதி வந்தோடனே நம்ம எடுத்து ஊற்றிக்குவோம். கொதிக்கட்டும், காமிக்கிறேன். இப்போ ஊற்றிக்கிறேன் பாருங்கள் தேங்காயை. நல்லா கொதி வந்துட்டுல இப்போ ஊற்றிக்கிறேன். கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி கலந்துக்குவோம். உங்களுக்கு எவ்வளோ தக்காளி சூப்பு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுங்க. தக்காளியும் போட்டு நாங்கள் 3 பேருக்கு தான் நான் செய்கிறேன். அதுவே ஜாஸ்தி தான். உங்களுக்கு புளிப்பு வேணுமோ, இது தக்காளியில் உள்ள புளிப்பு தான், வேறு எதுவும் புளியெல்லாம் ஊற்றி போடாதீங்க, நல்லா இருக்காது. அப்படி உங்களுக்கு புளிக்கணும், ஒரு புளிப்பு வேணும்னு நினச்சிங்கன்னா ஒரு எலுமிச்சை பழத்தை புளிஞ்சுங்க லைட்டாக, ஒரு கால்வாசி அளவு புளிஞ்சுங்க. கொஞ்சம் கொதிச்சோன்னே இறக்கிற வேண்டியதான், அவ்வளோதான். இந்த காய்கறி கூட்டு வைக்கணும்னு சொன்னால் அதுக்கு தேங்காவும் பெருஞ்சீரகம் வச்சுருக்கேன், அரைக்க போகிறேன். அதை அரைச்சிட்டு வரேன். தக்காளி சூப்பு இந்த பாருங்க. இதால் வெயிலுக்கும் பிரச்சனையே இருக்காது. நாங்கள் அன்றைக்கி விரதம் இல்லைன்னா முட்டை ஆம்லேட் ஏதாவது சாப்பிட்லாம். அன்றைக்கி வந்து பிரதோஷம், நாளைக்கு செவ்வாய்க்கிழமை, நாளான்னைக்கு அன்னாபிஷேகம் பண்ணுறாங்களாம், அதுக்கும் சாப்பிட முடியாது. 3-4 நாள் இன்றைக்கி விரதம் தான். ஊற்றிட்டு பெருஞ்சீரகம் போட்டுக்கிறேன். இந்த பாருங்க கூட்டு, காய்கறி கூட்டுக்கு. அது நல்லா பொரிஞ்சோடனே வெங்காயத்தை போட்டுக்குவோம். ஏதாவது ஒன்று செய்ய வேண்டியதான், என்ன பண்ணுறது. வெங்காயத்தை போட்டுக்கிறேன். நல்லா வதங்கட்டும். வதங்கினோன்னே காய்கறியெல்லாம் போட்டு நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் வேக போடுவோம். மிளகாத்தூள் போட்டு கலந்த தூள் தான் நான் போடுவேன். வெங்காயம் வதங்கிட்டு இப்போ நான் காய்கறியெல்லாம் போட்டுக்கிறேன். எல்லா காய்கறியும் போட்டு கதம்பமாக செய்கிறோம், கதம்ப கூட்டு. பாருங்க, எல்லா காயும் போட்டேன். போட்டு நம்ம வதக்கிறோன்னு அவசியம் இல்லை, தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கணும்.
ஓரளவு வேகிற அளவு தண்ணி ஊற்றிட்டு, அது காரம் இல்லைல்ல சூப்பு, அதனால் கொஞ்சம் மிளகாத்தூள் கொஞ்சம் கூட போட்டுக்கிறேன். நான் கொஞ்சம் இது காரமாக இருந்தால் சாப்பிட்லாம். இது நல்லா காய்கறி நல்லா வேகட்டும். வெந்தோன்னே காமிக்கிறேன். நல்லா வெந்துட்டு பாருங்கள் காயெல்லாம். இப்போ நான் தேங்காய் பெருஞ்சீரகம் அரைச்சி ஊற்றிக்கிறேன். நல்லா வெந்துட்டு கொஞ்சம் நல்லா இது ஆகட்டும், சுண்டட்டும். தேங்காய் ஊற்றிருக்கோம்ல. நம்ம சாதத்துலேயும் போட்டு கூட சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இப்படியே வச்சுட்டு சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டாலும் நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இது நல்லா வதங்கி கொஞ்சம் சுண்டி வந்தோடனே நான் காமிக்கிறேன், லாஸ்ட்டாக காமிக்கிறேன். ரெடி ஆகிட்டு அது இருந்துச்சுன்னா சாதத்துலேயும் போட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாம், நல்லாயிருக்கும் இது. அது பாருங்க, இந்த காய்கறி வீணாக்காமல் ஒரு வேலை பண்ணியாச்சு இன்றைக்கி. இதை வச்சுருவோம்.